கடையில் காலியாகிறதுக்கு முன்னால் என்ன செஞ்சிருங்க, வாங்கிருங்க, வாங்கி சுவாமிக்கு கொடுத்துருங்க. அதனால் நாலு காலத்துக்கும் அபிஷேக ஜாமான் வாங்கி கொடுக்கலாம் சுவாமிக்கு. வீட்டில் முதல் நாளே நல்ல பசும்பால் கிடச்சா வாங்கி காய்ச்சி உர ஊற்றி வச்சு கொடுக்கலாம். வீட்டில் பூஜை பண்ணுறவங்க வீட்டில் பூஜை பண்ணலாம். இலையில வந்து கண்டிப்பாக துளசி. துளசினோடனே எல்லோரும் யாருக்குன்னு நினைப்போம், ஆனால் சுவாமிக்கு அது ரொம்ப உகந்த. தினம் அவருக்கு வந்து துளசி சாத்தணும் சிவபெருமானுக்கு. சரியா? சரி, அப்புறம் வேற என்ன இருக்குது அவருக்கு? திருநீற்று பச்சை அல்லது விபூதி பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலை. அப்புறம் வன்னி இலை, சரிதானா? வீட்டில் வளர்க்க வேண்டிய செடியில் ஒன்று, செடியில் கொடியில் ஒன்று வெத்தலை கொடி. அது சின்ன தொட்டியில் வச்சாலும் போதும். இந்த காலத்தில் பை விற்கிறாங்கல்ல, அதில் வச்சாலும் போதும். அதுக்கு நீங்கள் படர மட்டும் இடம் கொடுத்தீங்கன்னா அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், படர்ந்துட்டு இருக்கும். நீங்கள் வாட்டுக்கு பறித்து பறித்து பூஜையை பண்ணிட்டு பண்ணிட்டு சளிக்கு என்ன செஞ்சிட வேண்டியதுதான், ஆ மிளகை வச்சு சாப்பிடலாம், இல்லை அவிச்சு குடிக்கலாம், என்னன்னாலும் செய்யலாம். சரி, ஆக அவருக்கு உகந்த புஷ்பங்கள், அவருக்கு உகந்த வெள்ளருக்கு பூ, தும்பை. தும்பையை கலெக்ட் பண்ணுங்க. இன்னையிலேருந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. தும்பை பூவை பறித்து பறித்து ஃப்ரிட்ஜில் போட்டுக்கோங்க. அந்த தும்பை பூவை சுவாமிக்கு சாத்தணும். தருமையாதீனத்தில் இருபத்தாறாவது சன்னிதானம் இருந்தாங்களே இதுக்கு முந்தி, அவங்க தும்பப்பூ இல்லாமல் ஒரு நாளுமே பூஜை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து நம்ம பாவத்தை சீக்கிரம் காலி பண்ணும். அதனால் சரியா? ஆனால் நீங்களும் என்ன செய்யலாம், தும்பையை கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் லிங்கம் வச்சுக்கோங்க, வீட்டில் போடுங்க. இல்லாதவங்க என்ன செஞ்சிடலாம், கோயிலில் கொண்டு கொடுத்து சுவாமிக்கு சாத்த சொல்லி கொடுங்க. கோயில்லையும் தப்பாக யாரும் நினைக்கக்கூடாது. நிறைய கூட்டமாக இருக்கிற கோயிலுக்குள்ளே போய் உள்ளேயே நுழைய முடியாமல் நின்று நம்ம கொடுத்த ஜாமானெல்லாம் அவங்க சலிப்பாக வாங்கி இப்படி போடுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு கொடுக்கறத விட தவறாக யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு கால பூஜை கூட நடக்காத கோயிலில் அந்த மாதிரி கோயிலுக்கு நீங்கள் பணமாக அனுப்பலாம், இல்லை பொருளை வாங்கி கொண்டு கொடுக்கலாம். உதாரணமாக நம்ம பக்கத்தில் நாணல் காடுன்னு ஒரு இடம் இருக்குது இல்லையா? அந்த இடம்லாம் அந்த கோயில்லாம் சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. இந்தா செய்கிறேன் அந்தா செய்கிறீங்க, அங்கே திருப்பணி ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதில் பூஜை பண்ணுற அர்ச்சகரும் ரொம்ப பாவம். சந்திரசேகர் அவர் பேர். அவர் வீட்டம்மா வேறு ஒரு பெரிய பேஷண்ட்டு. அதனால் அந்த அவர் அதையும் தாண்டி அங்கே வருவார். என் பையன்லாம் வந்தான்னா நாலு காலத்துக்கும் அவருக்கு கூடவே இருந்து எல்லாம் செய்வான். ஆனால் இந்த வருஷம் அவனுக்கு இது புதன்கிழமை அப்படிங்கிறதுனால லீவு போட தோதில்லை, வர முடியலம்மா அப்படின்ட்டான். அதனால் உங்களில் யாராவது இந்த மாதிரி அவருக்கு போய் உதவி பண்ண முடியும் அப்படின்னா கூட மாட இருந்து அவருக்கு எல்லா ஜாமானும் எடுத்து கொடுக்குறது, இந்த பஞ்சாமிர்தம் போட்டு கொடுக்குறது, இந்த எல்லா அபிஷேக பொருளெல்லாம் பிரித்து தட்டி கரைச்சி கொடுத்து அந்த மாதிரி எல்லாமே அவருக்கு செய்யலாம். கூட யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் போய் செய்யணும்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லலாம். உழவார பணியில் உள்ளவங்கெல்லாம் இருந்தால் சொல்லி அந்த மாதிரி கோயில்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பாக என்னன்னாவா கைலாயத்தில் கூட்டம் பிச்சிரும். அன்னைக்கு பஞ்சகுரு ஸ்தலம் இருக்குது. சங்கரன் கோயில் பக்கத்தில் அஞ்சு ஸ்தலங்கள் உண்டு இல்லாமா? என்னது இல்லாமா? கரிவலம் வந்த நல்லூர்,
கோவில் கரிவலம் வந்தநல்லூர் தென்மலை
தென்மலை,
தேவதாரம்.
ஆ
தாருகாவனம்.
தாருகாவனம். சரி, அதனால் இப்படி தலங்கள்லாம் இருக்குது. அப்புறம் பாவநாசம் இருக்குது, பிரம்மதேசம் இருக்குது. அந்த பக்கத்துல எல்லாம் போனீங்கன்னா இது விக்ரமசிங்கபுரத்தில் ஒரு நல்ல தலம் இருக்குது இல்லையா? பிரம்மதேசம்லாம் நல்ல கோயில், பாலாலயம் ஆயிருக்குன்னா இப்போ சமீபத்தில் போயிட்டு வந்தேன். அதனால் அந்த மாதிரி தலங்களெல்லாம் நீங்கள் இடைகாலுக்கு போயிட்டு வந்தோம். தியாகரா தென் தென் திரு ஆரூர் தியாகராஜ பெருமானே இருக்கார். இதெல்லாம் நமக்கு தெரியலை. நம்ம பக்கத்தில் கிராமங்களில் அவ்வளோ கோயில் இருக்குது நமக்கு. நான் முடிஞ்சால் நானும் அந்த இன்டர்வல் டைத்தில் மத்தியானம் லஞ்ச் ஹவரில் என்கிட்ட சொன்னீங்கன்னா அங்கே பக்கத்தில் கூடி உள்ள தலங்கள் எல்லாம் நான் வேணா உங்களுக்கு கேட்டுட்டு போட்டு விடுவேன். இல்லைன்னா எனக்கு நினைவுபடுத்திக்க நான் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுருவேன். அதனால் எல்லாம் சேருங்க. இலைகள் பத்திரம்னு சொல்லக்கூடிய இலைகளை சேகரிங்க, பூக்களை சேகரிங்க. பூ கட்ட தெரிஞ்சால் பூத்தொண்டு நல்லா அழகாக பூ கட்டலாம். நாலு காலத்துக்கும் சுவாமிக்கு எல்லாம் கெட்டி கொண்டு கொடுங்க. அபிஷேக பொருளை எந்த அளவுக்கு மேக்சிமம் வாங்க முடியுமோ, குட்டி குட்டியாக இத்தனூண்டு இத்தனூண்டு பாக்கெட்டாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா காணும்படியாக அவருக்கு குளிர சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணணும்ல, அதுக்கு குளிராக பண்ணுற அளவுக்கு தனித்தனியாக ரெண்டு செட்டு கூட கொடுத்துடலாம், சுவாமி சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் அப்படி கொடுங்க. உள்ளூர் சிவாலயத்தில் கண்டிப்பாக போய் என்ன செய்யணும், தரிசனம் பண்ணணும். கூட்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. அன்னைக்கு மட்டுமே கும்பிட்றதுக்கு ஒரு ஆட்கள் வருவாங்க, சரியா? வழக்கமாக கும்பிட்ற நம்மளாம் உள்ளே போகிறதே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எங்கேயாவது நின்னா போதும், அவருக்கு தெரியும் நம்மளை, நான் நம்மளை அவர் பார்த்துருவார். அதனால் எல்லாரும் ஏற்கனவே திருவாதிரைக்கு எல்லாம் வழிபட்டதுனால இப்போ எல்லாருக்கும் தலைக்கு பின்னாடி என்ன இருக்குது, ஒளிவட்டம் தெரியுது. இப்போ சிவராத்திரிக்கு விரதம் இருந்து பதிகம் படித்து தரிசனம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு பணியெல்லாம் செஞ்சுட்டு வந்தோன்னே இன்னும் என்ன செய்யும், ஒளிவட்டம் ஒளிமயமாக இருக்கும் இல்லையா? ஒளிவட்டம் வர வர நமக்கு என்ன நீங்குது, அஞ்ஞானம் நீங்குது, மெஞ்ஞானம் கிட்டுது. ஞானம் வந்து ஒளி இல்லையா, அஞ்ஞானம் வந்து இருள். அதில் என்ன கொடுமைன்னா, உலகத்தில் இருக்க இருள் சாயங்காலம் வருதுல, அது தான் இருள்னு காட்டுது. நமக்குள்ளே இருக்க ஆணவமாகிய இருள் தன்னை காட்டாது இல்லையா? ஒரு பொருளும் காட்டாது இல்லையா? படிச்சிருக்கோம் இல்லையா திருவருட்பயன்ல. சரி, அப்போ சைவம் அப்படின்னா சிவபெருமானோட தொடர்பு உள்ளது. இந்த சைவம் வந்து மூன்று பொருள் உண்டுதுன்னு சொல்லுது. அதுலேயும் சைவத்துலேயும் சித்தாந்த சைவம், சரிதானே? அதுலேயும் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க செஞ்சதெல்லாம் சரி சரி சரின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ பொதுவாக மதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லி இந்து மதம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் நமக்கு சைவம் என்ன செய்யறது கிடையாது, சொல்கிறது கிடையாது, சரியா? இந்து மதம் சொன்ன உடனே கோயில்களில் பூரா எல்லாருக்கும் யாரை தெரியும்? பயப்படாமல் சொல்லுங்க, நான் பெஞ்சு மேலே ஏற்ற மாட்டேன். இந்து மதம் சொன்னோடனே எல்லாருக்கும், நீங்கள் வந்து சைவத்தை யோசிக்காதீங்க, இந்து மதம் சொன்னோடனே கோயில்களில் யாரை தெரியும் எல்லாருக்கும்?
அது நீங்க சுவாமி அம்பாள் வேண்டாம், அதை வழிகாட்டக்கூடியவரா யார சொல்லுவாங்க?
சங்கராச்சாரியார்.
ஆ, அந்த கரவொலி கொடுங்க, ஆதிசங்கரர்.
சங்கராச்சாரியார்.
சரி, ஆதிசங்கரர் கொள்கை சைவத்துக்கு ஏற்புடையதா ஏற்புடையதா அல்லவா?
கூடியது கிடையாது.
ஏன்?
அவர் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று.
அவரோட கொள்கை என்னது? ஆ,
ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று.
ஜீவாத்மானா என்னது, பரமாத்மானா என்னது?
ஜீவாத்மானா மனித ஜீவ உயிர்கள், பரமாத்மானா சிவம்.
உயிர், சிவம். சிவமும் உயிரும் ஒன்றுதானா?
ஒன்றே.
அப்புறம் எதுக்கு உயிர் பிறவி எடுக்க? அப்புறம் எதுக்கு சுவாமிக்கு பிறவி உண்டா? பிறவியே கிடையாது. பிறவா யாக்கை பெரியோன் சங்க இலக்கியம் சொல்லு. ஆதியும் அந்தமும் நமக்கு ஆதி இருக்கு, தொடக்கமும் இருக்கு, அவருக்கு ஆதி அந்தம் கிடையாது. சரி, அப்ப எப்படி நாம ஏன் வழிபாடு பண்றோம்? அப்ப அவரும் நாமளும் ஒண்ணுன்னா அப்ப அவர் வழிபாடு பண்ணணும்ல. சிவபெருமான் வழிபாடு பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? பண்ணுவாரா? யாரை பண்ணுவாரு?
தியானம்.
அவர் யாரு?
அவர் அவரே பூஜை
நமக்காக.
அவர் அவரே பூஜை பண்ணுவார். எந்த தலத்துல?
உண்மையில் நன்மை தருவார் கோயில் மதுரை.
இம்மையில் நன்மை தருவார். இம்மையிலேயே நன்மை தந்துருதார். எவ்வளவு கொடுத்து வச்சவங்க பாண்டிய நாட்டுக்காரங்களான நம்மளாம். எத்தனை பேர் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க?
மதுரை.
இம்மையில் நன்மை பரவாயில்லையே, அநேகமா கை வசந்துட்டு அவங்கள மீதி இப்ப அதனால ஆ
இல்ல, மதுரைக்கு போக சொல்லி எல்லாரும் போக ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்திகை மாசம் போக சொல்லிக்கல, கார்த்திகை மாசம் மதுரை போக சொல்லி எல்லாரும் போக.
அதனால போகாதவங்களாம் சீக்கிரம் போயிட்டு வந்துருங்க. இம்மையில் நன்மை தருவார். ஏன் அங்க அவர் பூஜை பண்ணாரு?
திருக்கல்யாணத்துக்காக பூஜை பண்ணார்.
என்ன?
அவர் திருக்கல்யாணத்துக்காக.
இல்ல, அந்த கோயில் பூசாரி வந்து வெளி வெளியூருக்கு போக வேண்டியது.
காசிக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப வந்து அவரால வந்து அந்த கோயில்ல தினமும் பூஜை வைக்கணும், நம்மளால போக முடியாதுன்னு இன்னொருத்தர் ஊர்ல இருந்து சொல்லி அவர் வர்றதாக இருக்கும். ஆனா அப்ப வந்து அவரால வர முடியல. அவர் வர முடியலன்றதே இவருக்கு தெரியாது. சாமி வந்து அவருக்காக வந்து அந்த ஐயருடைய உருவத்துல, அந்த பூஜை பண்றவருடைய அர்ச்சகர் அர்ச்சகருடைய உருவத்துல வந்து பூஜை பண்ணுவாரு.
அர்ச்சகர்
அதே அவருக்கு தெரியாது. அவருக்கு வந்து கா அர்ச்சகர் வந்துட்டாருன்னு சொல்லி காசிக்கு போயிடுவாங்க. போயிட்டு வந்த பிறகுதான் அவர் வந்து கொஞ்ச நாள் வந்த பிறகு தெரியும், அந்த அர்ச்சகர், குறிப்பிட்ட அர்ச்சகர் வரவே இல்லை, அவர் ஊர்ல தான் தங்கியிருந்தார். அப்ப நமக்காக சுவாமியே வந்து அர்ச்சகர் உருவத்துல வந்து பூஜிச்சிருக்காரு அப்படின்னு அர்ச்சித்தார்.
தன்னைத்தான் அர்ச்சித்தல். வேற எங்க?
வேதாந்தி வேதாந்தி
வேதாரண்யத்திலையா? அங்க என்ன வரலாறு? சரி யோசிங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. வேற திருவிடைமருதூர்.
திருவிடை
திருவிடைமருதூர்.
ஆ, அங்க என்ன நடந்தது?
அங்க வந்து சுவாமி வந்து பட்டினத்தை அவருடைய பையனாக வர்றாரு. குரு எடுத்து வந்து அவங்க பட்டினத்தார் வந்து தன்னுடைய ப- பையன் வந்து உலக விருப்பப்படி பொருள் தான் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாரு. ஆனால் வந்து அவர் அந்த ஊசி காதுல கூட காது கலவு அப்படின்னு சொல்லி மறைஞ்சிருவாரு.
காதற்ற ஊசியும் வாராது காண்கிறது.
இறைவன் வந்து தன்னைத்தானே தானே வந்து
இல்ல, இங்கேயும் அதே வரலாறு தான் சொல்லப்படும். அந்த வடக்க போன இவர் வடக்க போயிட்டாரு, இவர் சொன்ன தேதியில வர முடியல இவரால.
ஆஹ் ஆஹ்
அப்ப எந்த அர்ச்சகர் பூஜை பண்ணாரோ அந்த அர்ச்சகரோட வடிவத்திலேயே சுவாமி வந்து பூஜை பண்றார் அந்த கோயில்ல பூஜை. சரி, அவர் உள்ள வந்து பார்க்கற நம்மளே மாதிரி ஒருத்தர் நிக்கிறாரு, யாருன்னு பார்க்குறாரு, யார் அது?
ம்.
அப்புறம் தான் அது சுவாமின்னு தெரியுது. சரியா? அதனால சுவாமி தன்னைத்தானே. ஆனா இன்னும் கொஞ்சம் நீங்க ஆழமா படிச்சீங்கன்னா இதுக்கு வந்து நீங்க தல வரலாறு பூரா புரட்டணும். சரியா? தல வரலாறு பூரா படிக்கலாம், தல புராணங்கள் படிக்கலாம். தயவு செய்து டிவியை மட்டும் என்ன செய்யாதீங்க. நீங்க வேணா ஜோதி ஜோதியிலையும் இப்போ எல்லாம் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் நமக்கு தேவையானதெல்லாம் போட்டால் மட்டும் நீங்கள் இப்போ பிரதோஷம்னா நிறைய கோயிலை காட்டுறாங்க, இல்லை கார்த்திகைன்னா தீபத்தை காட்டிடுவாங்க. அந்த மாதிரி நமக்கு தேவைப்பட்டது மட்டும் பார்த்துட்டு அதுலேயே நிப்பாட்டிடலாம். இன்னும் நிறைய வளவளா குளவளாலாம் வேற போடுவாங்க, அது நமக்கு தேவை கிடையாது. சரியா? நமது ஒன்றுன்றது ஒன்றே கான் ஒன்றே பதி. நமக்கு ஒருத்தர் தான் கடவுள், அது ஒரே கடவுள் சிவபெருமான் தான். அந்த உரைப்பு நம்மகிட்ட இருக்கும். சரிதானா? சரி. அப்போ இப்போ நம்ம வந்து நிறைய பிறவி எடுக்கணும்னு யார் சொன்னான்னு காலையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டு பார்த்தேன். நம்ம நிறைய எண்பத்தி நாலு லட்சம் பிறவி எடுக்கோங்கிறத யார் சொல்லியிருக்கான்னு கேட்டு பார்த்தேன், பதில் வரமாட்டேங்க. மெய்கண்ட தேவ நாயனார் பாடமாக சொல்லியது வரியா வேணுமே எனக்கு. மாணிக்கவாச சுவாமி புல்லாகி கூடாயின்னு சொல்லி அதை நம்ம சிந்திச்சுட்டோம். உரை சேரும் எண்பத்து நான்கு நூறாயிரம் யோனி பேதம் ஞானசம்பந்த பெருமான்னு சொல்றோம். எண்பத்து நான்கு நூறாயிரம்னா என்னது? எண்பத்தி நாலு லட்சம். அப்ப எண்பத்தி நாலு லட்சம் பிறவி எடுக்கோங்கிறதே நமக்கு என்ன செய்யல. இப்ப எத்தனை லட்சம் முடிச்சிருக்கோம்? எழுபது லட்சம் கிட்ட முடிச்சிட்டோம். இதை வச்சு அறிவின் அடிப்படையில. ஆறாவது அறிவுக்கு வந்து எவ்வளோ எடுத்தோம் நமக்கு தெரியாது. அஞ்சாவது அறிவு வரைக்கும் நம்ம எவ்வளோ எடுத்தோம்னு பார்க்கும்போது ஒரு எழுபது லட்சத்தை கடந்துட்டோம். அப்போ எவ்வளோ இருக்கு? பதினாலு லட்சம் இருக்கு. இதை பூரா முடிச்சு அவர் திருவடிக்கு போகணும். திருவடிக்கு போகிறதுக்கு நமக்கு எதெல்லாம் உதவியாக இருக்கும்? பாவம் நீங்கணும் இல்லையா? முதல்ல நம்ம பாவம் நிறைய சேர்த்துருக்கோம் டன் கணக்கா. பாவம் நீங்கிறதுக்கு என்ன வழி? திருமுறையை ஓதலாம், பஞ்சாட்சரங்கிற ஐந்தெழுத்தை ஜெபிக்கணும். ஒரு நாளைக்கு எவ்வளவு?
ஒரு கோடி நாமம் சொல்ல சொல்லியிருக்கு. சொல்லிடலாமா? பூவனூர் புனிதன் திருநாமம் நூறு நூறாயிரம். அப்பர் சாமி சொல்லிட்டார். ஒரு நாளைக்கு ஒரு கோடி நாமம் சொல்ல சொல்லியிருக்காரு. சொல்லிடலாமா? சொல்லணும்.
இறைவனோட அற்புதத்துக்கு போன வாரம் என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்ல வாங்க.
கண்டிப்பா சொல்லுங்க.
நான் வந்து தீட்சை வாங்கல, கிளாஸ்க்கு வர்றேன். ஆனா சிவநாமா வந்து தினம் உச்சரிக்கிற அப்படி ரொம்ப பக்தியில இருக்கேன்னு வந்து சொல்ல முடியாது. என்ன தினம் வந்து ஆயிரம் நூத்தி எட்டு தடவை சிவநாமம் சொல்லவோ ஆயிரத்தி எட்டு தடவை சிவநாமம் சொல்லவோ இல்லை. ஆனா இறைவன் வந்து எங்கே இருக்காரு, எல்லாரும் இருக்காரு, நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் அவர் வந்து கூட இருக்காரு அப்படின்றத அந்த